வணக்கம் ஆகாஷவாணி மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் பானுமதி ஸ்ரீனிவாசன். தலைப்புச் செய்திகள். மறைமுக போரை எந்த வடிவிலும் இந்தியா பொறுத்துக் கொள்ளாது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி உறுதிபட தெரிவித்துள்ளார். தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாடு குறித்து அனைத்துக் கட்சி நாடாளுமன்ற குழுவினர் உலக நாடுகளிடம் விரிவாக எடுத்துரைக்கின்றனர். மதுரையில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று பங்கேற்கிறார். தமிழகத்தில் கோவிட் பரவல் குறித்து மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை என மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சிங்கப்பூர் ஓபன் பேட்மிண்டன் ஆடவர் இரட்டையர் அரையிறுதியில் ராங்கிரெட்டி சிராக் ஷெட்டி இணை மலேசிய இணையை இன்று எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். தீவிரவாதத்திற்கு எதிராக தக்க பதிலடி வழங்குவதோடு மறைமுக போரை எந்த வடிவிலும் இந்தியா பொறுத்துக் கொள்ளாது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி உறுதிபட தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச தலைநகர் போபாலில் மகளிர் ஆளுமை தொடர்பான நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை இன்று தொடங்கி வைத்து பேசிய பிரதமர், நாட்டின் மகளிர் சக்திக்கு எதிராக விடுவிக்கப்பட்ட சவால் பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் தீவிரவாதிகளுக்கு மரண அடியாக திகழ்ந்ததாக குறிப்பிட்டார். மக்களுக்கு சேவையாற்றி அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதே ஆளுமையின் உண்மையான அர்த்தம் என்றும் பிரதமர் கூறியுள்ளார். இன்று துவக்கி வைக்கப்பட்ட புதிய திட்டங்கள் அனைத்தும் வளர்ச்சியை ஊக்குவித்து புதிய வேலைவாய்ப்புகளுக்கு வழிகோலும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். தீவிரவாதத்தை வேரோடு களைவது தொடர்பான இந்தியாவின் நிலைப்பாடு குறித்து அனைத்து கட்சி நாடாளுமன்ற பிரதிநிதி குழுவினர் உலக நாடுகளிடம் எடுத்துரைக்கும் ஒரு பகுதியாக உயர்நிலை பேச்சுவார்த்தைகளும் நடைபெற்று வருகின்றன. காங்கிரஸ் உறுப்பினர் திரு சசி தரூர் தலைமையிலான அனைத்து கட்சி குழுவினர் கொலம்பியாவில் அந்நாட்டு வெளியுறவு துணை அமைச்சர் திருமதி ரோசா லோயாண்டாவுடன் ஆசிய பசிபிக் விவகாரங்களை கையாள்வது குறித்து ஆலோசித்தார். பாகிஸ்தானிற்கு இரங்கல் தெரிவித்து கொலம்பியா வெளியிட்ட அறிக்கை குறித்து இந்தியாவின் அதிருப்தியை அவர் பதிவு செய்தார். இந்த அறிக்கை விலக்கிக் கொள்ளப்பட்டதாக கொலம்பியா நாட்டு அமைச்சர்கள் தெரிவித்ததுடன் இந்தியாவின் நிலைப்பாட்டை தற்போது நன்கு உணர்ந்து கொண்டிருப்பதாகவும் இந்தியாவின் முயற்சிகளுக்கு வலுவான ஆதரவு அளிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்ததாகவும் திரு சசி தரூர் தமது வலைப்பதிவில் தெரிவித்துள்ளார். சிவசேனா உறுப்பினர் டாக்டர் ஸ்ரீகாந்த் ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான குழுவினர் சியாரா லியோன் நாட்டு பிரதிநிதிகளிடம் தீவிரவாதத்திற்கு எதிராக இந்தியாவின் பூஜ்ய சகிப்புத்தன்மை குறித்து எடுத்துரைத்தனர். இந்தியாவிற்கான தங்களது ஆதரவை வெளிப்படுத்தும் வகையில் அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டதுடன் அச்சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் நினைவாக மௌனம் அனுசரிக்கப்பட்டது. திமுக உறுப்பினர் திருமதி கனிமொழி தலைமையிலான குழுவினர் லாட்வியா நாட்டில் இந்திய வம்சாவளியினரை சந்தித்து பேசினார்கள். இக்குழுவினரை வரவேற்கும் வகையில் சிந்தூர் மரியாதை அளிக்கப்பட்டது. இதனிடையே நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி சுப்ரியா சுலே தலைமையிலான குழு அடிஸ் அபாபா இன்று சென்றடைந்தது. எத்தியோப்பியா நாட்டின் உயர் அதிகாரிகளை சந்தித்து தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாடு குறித்து இக்குழுவினர் எடுத்துரைக்க உள்ளனர்.
பாதுகாப்புத்துறையில் தன்னிறைவை எட்டுவது சுயாட்சி முறையை பாதுகாப்பதோடு வளர்ச்சியடைந்த பாரத இலக்கை எட்ட வழிகோலும் என பாதுகாப்பு செயலர் திரு ராஜேஷ்குமார் சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் பாதுகாப்பு மாநாட்டில் உரையாற்றிய அவர், இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு தளவாடங்களை இறக்குமதி செய்த இந்தியா தற்போது முன்னணி ஏற்றுமதி நாடாக முன்னேறியுள்ளதாக பெருமிதம் தெரிவித்தார். தற்போது பல்வேறு தொழில் நிறுவனங்கள் ஏவுகணைகள், ராக்கெட் ஏவு வாகனங்கள், நவீன போர் விமானங்கள், கப்பல்கள் உள்ளிட்டவற்றை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதாக குறிப்பிட்டார். ஆராய்ச்சி மேம்பாட்டுத்துறையில் தனி கவனம் செலுத்தி முதலீடுகளை ஈர்க்க தனியார் நிறுவனங்கள் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மதுரையில் இன்று மாலை சாலை பேரணியில் பங்கேற்கிறார். தொடர்ந்து நாளை அங்கு நடைபெறும் கட்சியின் பொதுக்குழு கூட்டத்திலும் பங்கேற்கிறார். தமிழகத்தில் அடுத்த ஆண்டு நடைபெற உள்ள சட்டப்பேரவை தேர்தல் முன்னேற்பாடுகள் குறித்து இதில் ஆலோசிக்கப்படும் என தெரிகிறது. இதனிடையே சட்டப்பேரவை தேர்தலுக்கான வாக்காளர் பதிவு அதிகாரிகளை இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் நியமித்துள்ளது. இது தொடர்பான பட்டியலை இன்று வெளியிட்ட தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திருமதி அர்ச்சனா பட்நாயக், இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகளை இவர்கள் மேற்கொள்வார்கள் என்றார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை. தமிழகத்தில் கோவிட் பரவல் குறித்து மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை என மாநில மருத்துவம் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தற்போது பரவும் தொற்று வீரியமில்லாதது என்றாலும் மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் முகக்கவசம் அணிதல், அடிக்கடி கை கழுவுதல் உள்ளிட்ட வழிகாட்டு நெறிமுறைகளை முறையாக பின்பற்றுமாறு அறிவுறுத்தினார்.
வீரியம் இல்லாத ஒரு ஒமிக்ரான் வகையிலான ஒரு கொரோனா. இதனால யாரும் பெரிய அளவில் பதற்றப்பட வேண்டியதே இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம கையில் இருக்கிற மருத்துவ கட்டமைப்பு, படுக்கைகள் கட்டமைப்பா இருந்தாலும் சரி, ஆக்சிஜன் கட்டமைப்பா இருந்தாலும் சரி, ரொம்ப சிறப்பாகவே தேவையான அளவுக்கு இருக்கு. பிரத்யேகமான வார்டுகள் எல்லா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள்லையும், டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர்ஸ்லயும், தாலுக் ஹெட் குவார்டர்ஸ்லயும் எல்லா இடத்துலயும் இருக்கு. அதனால பதட்டப்பட வேண்டியதே இல்லை.
உலக புகையிலை ஒழிப்பு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. புகையிலை பழக்கத்தால் ஏற்படும் தீமைகள் மற்றும் அதிலிருந்து விடுபடுவதற்கான விழிப்புணர்வு குறித்து நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. இத்தினத்தை ஒட்டி கோவை மாவட்டத்தில் இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணியை ஆட்சித்தலைவர் திருமதி அருணா இன்று தொடங்கி வைத்தார். பள்ளி கல்லூரிகளுக்கு அருகில் புகையிலை பொருட்களை விற்பனை செய்வதை கண்காணிக்க குழு அமைக்கப்பட்டுள்ளதாகவும் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் விற்பனை செய்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரித்தார். புகையிலை ஒழிப்பின் அவசியம் குறித்து திருச்சியை சேர்ந்த நுரையீரல் புனர்வாழ்வு சிகிச்சை மருத்துவர் டாக்டர் கமல் பேசுகையில்,
மே முப்பத்தி ஒன்னாம் தேதி உலக புகையிலை எதிர்ப்பு தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கோடி பேருக்கு மேல இந்த புகைக்கும் பழக்கம் இருக்கு. இது புகைக்கும் பழக்கத்தை நம்ம தவிர்க்கிற நேரத்துல நமக்கு இதயத்துல வர வியாதி, ஸ்ட்ரோக்கு, எல்லா வகையான புற்றுநோய்கள், மனநோய்கள், பல வியாதிகள்ல இருந்து நம்மளால மீண்டு வர முடியும். நல்ல ஒரு ஆரோக்கியமான மனநிலையை வந்து நம்மளால உருவாக்க முடியும். சமூகத்துல வந்து புற்றுநோய்களை தவிர்ப்பதற்காகவும் நல்ல ஒரு வாழ்வியல் முறைகளை நம்ம கடைபிடிப்பதற்காகவும் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்காகவும் ஒவ்வொருத்தரும் வந்து இந்த புகையிலைக்கு எதிர்ப்பான நடைமுறைகளை அடுத்தவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து ஒரு நல்ல சமூகத்தை நாம் உண்டாக்க வேண்டும்.
தமிழ்நாட்டில் தொண்ணூற்று எட்டு கோடி ரூபாய் செலவில் பனிரெண்டு மாவட்டங்களில் தூர்வாரும் பணிகள் மேற்கொள்ளப்படும் நிலையில் ஒன்பது மாவட்டங்களில் அவை முழுமையாக நிறைவடைந்துள்ளதாக நீர்வளத்துறை முதன்மை செயலர் திரு ஜெயகாந்தன் தெரிவித்துள்ளார். திருவாரூரில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்டங்களில் நடைபெறும் இரண்டு சதவிகித பணிகள் விரைவில் முடிவடையும் என்றார். முன்னதாக மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் நடைபெறும் பணிகளை அவர் பார்வையிட்டார். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் தேசிய நெல் திருவிழா இன்று தொடங்கியது. நூற்றி எழுபத்தி நான்கு வகையான பாரம்பரிய நெல் ரகங்கள் பல்வேறு அரங்கங்களில் இடம்பெற்றுள்ளதை ஏராளமான விவசாயிகள் பார்வையிட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் நெல் திருவிழா இன்று துவங்கி இரண்டு தினங்கள் நடைபெறுகிறது. இன்று காலை நடைபெற்ற துவக்க விழாவில் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளுடன் நெல் கோட்டைகள் ஊர்வலமாக கொண்டுவரப்பட்டது. நூத்தி எழுபத்தி நான்கு வகையான பாரம்பரிய விதை நெல் கண்காட்சியாக வைக்கப்பட்டுள்ளது. நெல் திருவிழாவின் முக்கிய நோக்கமான இயற்கை பாரம்பரிய நெல் ரகங்களை பங்கேற்றுள்ள அனைத்து விவசாயிகளுக்கும் தலா இரண்டு கிலோ இலவசமாக வழங்கி அவற்றை சாகுபடி செய்து அடுத்த ஆண்டு நான்கு கிலோவாக விவசாயிகள் திரும்பி அளிக்க உள்ளனர். திருத்துறைப்பூண்டியிலிருந்து ஆர் விஜயகுமார்.
தொடர் மழை காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியின் தென்காசி மாவட்டம் குற்றாலத்தின் அனைத்து அருவிகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் ஏழாவது நாளாக இன்றும் சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர்.
தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் தொடர் கனமழையின் காரணமாக ஏழாவது நாளாக குற்றால அருவிகளில் தொடரும் வெள்ளப்பெருக்கால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றமடைந்துள்ளனர். குற்றால மெயினருவி, ஐந்தருவி, புலியருவி, சிற்றருவி, பழைய குற்றாலம் என அனைத்து அருவிகளிலும் தொடர்ந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகளுடைய பாதுகாப்பு நலன் கருதி அருவியில் குளிப்பதற்கு போலீசார் தொடர்ந்து தடை விதித்துள்ளனர். இதனால் இங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் அருவியில் குளிக்க முடியாமல் ஏமாற்றமடைந்ததோடு அருவிக்கரையின் ஓரமாக நின்றபடி சாரல் மழையில் நனைந்து செல்போனில் புகைப்படம் எடுத்து செல்கின்றனர். தென்காசியிலிருந்து ச. செந்தில்.
தேனி மாவட்டம் கம்பம் பள்ளத்தாக்கு பகுதிகளின் முதல்போக பாசனத்திற்கு பெரியார் அணையிலிருந்து நாளை முதல் நூற்றி இருபது நாட்களுக்கு தண்ணீர் திறக்கப்படுகிறது. இதன் மூலம் உத்தமபாளையம், தேனி, போடிநாயக்கனூர் தாலுகாவில் உள்ள பதினான்காயிரத்து எழுநூறு ஏக்கர் நிலம் பாசன வசதி பெறும். கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி, சிற்றார் ஒன்று, இரண்டு அணைகளிலிருந்தும் நாளை தண்ணீர் திறக்கப்பட உள்ளது. இதன் மூலம் எழுபத்தி ஒன்பதாயிரம் ஏக்கர் நிலம் பாசன வசதி பெறும். திருச்சி அகில இந்திய வானொலி நிலையத்தின் கட்டுமான பிரிவு பொறியாளர் ஆர் ராஜசேகர், தனிச் செயலர் ஆர் சுரேஷ், முதுநிலை பொறியியல் உதவியாளர் குமுதவள்ளி, பொறியியல் உதவியாளர் எஸ் செல்வகுமார், தொழில்நுட்ப வல்லுநர் என் குமார், தர்மபுரி வானொலி நிலைய பொறியியல் உதவியாளர் பி ராமகிருஷ்ணன் ஆகியோர் இன்று பணி ஓய்வு பெறுகின்றனர். கன்னியாகுமரி பகவதி அம்மன் திருக்கோவில் வைகாசி விசாக பெருந்திருவிழா கொடியேற்றத்துடன் இன்று தொடங்கியது. முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் வரும் எட்டாம் தேதியும் முக்கடல் சங்கமத்தில் அம்மனுக்கு ஆராட்டு நிகழ்வு ஒன்பதாம் தேதியும் நடைபெற உள்ளது.
சிங்கப்பூர் ஓபன் பேட்மிண்டன் ஆடவர் இரட்டையர் அரையிறுதியில் இந்தியாவின் ராங்கி ரெட்டி சிராக் ஷெட்டி இணை மலேசியாவின் ஆரோன் சியா ஷோ இணையை இன்று பிற்பகல் எதிர்கொள்கிறது. பாரிஸில் நடைபெறும் French Open grand slam tennis ஆடவர் இரட்டையர் பிரிவில் ரோஹன் போபண்ணா ஆடம் இணை மற்றும் யூகி பாம்ப்ரி ராபர்ட் இணை மூன்றாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. மகளிர் ஒற்றையர் பிரிவில் போலந்தின் இகா ஸ்வியாடெக், அமெரிக்காவின் சபலெங்கா ஆகியோர் நான்காவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மறைமுக போரை எந்த வடிவிலும் இந்தியா பொறுத்துக் கொள்ளாது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி உறுதிபட தெரிவித்துள்ளார். தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாடு குறித்து அனைத்துக் கட்சி நாடாளுமன்ற குழுவினர் உலக நாடுகளிடம் விரிவாக எடுத்துரைக்கின்றனர். மதுரையில் இன்று பல்வேறு நிகழ்ச்சிகளில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் பங்கேற்கிறார். தமிழகத்தில் கோவிட் பரவல் குறித்து மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை என மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சிங்கப்பூர் ஓபன் பேட்மிண்டன் ஆடவர் இரட்டையர் அரையிறுதியில் ராங்கிரெட்டி சிராக் ஷெட்டி இணை மலேசிய இணையை இன்று எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.